உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, சங்கீதம் 128:2, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். எவ்ரிடே நன்மையும் வரும், பாக்கியமும் வரும், அதிர்ஷ்டமும் வரும். ஒவ்வொரு நாளும் நன்மையும் வரும், பாக்கியமும் வரும், அதிர்ஷ்டமும் வரும். அப்படி வந்தால் நம்ம நிலமையை யோசிச்சு பாருங்களேன், எப்படி போவோம், எப்படி நம்ம ஏறுவோம்னு பார்த்துக்கோங்க. அப்படியே சர்ருன்னு மேலே ஏறிடுவோம் இல்லை? ஒவ்வொரு நாளும் நன்மை வருதுங்க, ஒவ்வொரு நாளும் பாக்கியம் வருது. அப்போனா நம்மளுக்கு எப்படி இருக்கும், நம்ம வாழ்க்கை எப்படி ஏறும் பாருங்க. தேவன் இந்த ஆசீர்வாதத்தை தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் எந்த வேலை செய்தாலும் அதில் ஆசீர்வாதம் இருக்கும். நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணாலும், எந்த தொழிலில் இருக்கிறீங்களோ அதுலேயே ஆசீர்வாதம் இருக்கும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணினாலும், நீங்கள் கையிட்டு செய்கின்ற எல்லாமே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், ஆசீர்வாதம் இருக்கும். அதனால் தைரியமாக பண்ணுங்க, எது பண்ணினாலும் ஆசீர்வாதம் இருக்கும். நீங்கள் கை வச்சு செய்தால் போதும், அதில் ஆசீர்வாதம் வந்துடும். உங்கள் ரெண்டு கைகளை பாருங்களேன், ஆசீர்வதிக்கப்பட்ட கை, தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட கை. மற்றவங்க கையை எதிர்பார்த்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் இவங்கள தான் நம்பி வாழ்ந்துட்டுருக்கேன், அவங்கள நம்பி தான் வாழ்ந்துட்டுருக்கேன். மற்றவங்க கையை நம்பி நீங்கள் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் கையையே அவர் ஆசீர்வதிச்சு வச்சுருக்காரு. நீங்கள் எதை வச்சு, உங்கள் கைகளை வச்சு நீங்கள் எதை தொட்டாலும் ஆசீர்வாதம் தான். இவங்க வந்தாதான், இவங்க வந்து ஆரம்பித்தா ராசிங்க. அவங்க வந்து ஆரம்பித்து விட்டுட்டாங்கன்னா அது ராசி. அப்பெல்லாம் ஒன்றுமே கிடையாது. உங்கள் கையை ஆசீர்வதிச்சு வச்சுட்டாருங்க. உங்கள் கைகளில் ஆசீர்வாதம் இருக்குது. நீங்கள் உங்கள் கைகளை வச்சு நீங்கள் எதை தொட்டாலும் அதில் உங்களுக்கு ஆசீர்வாதம் இருக்கும். ஏற்கனவே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தான். நன்மைகள் தொடர்ந்து வரும். அதனால் தொடர்ந்து உங்களுக்கு தொடர்ந்து பாக்கியம் வரும், அதிர்ஷ்டம் வரும். அப்போ நம்ம நிலமை எந்த லெவலுக்கு ஏறும்னு நீங்கள் யோசித்து பாருங்க. என்னங்க இந்த வசனம் எனக்கு தானா? உங்களுக்கு தாங்க இந்த வசனம். நீங்கள் ஆதியாகமம் 45:18, ஒரு தம்பி 10 அண்ணன்களையும் ஒரு தம்பியும் பார்த்து பேசுகிறான். யாருங்க அது? யோசேப்பு. என்னங்க பேசுகிறான்? உங்களுக்கு எகிப்து தேசத்தின் நன்மையை தருவேன், தேசத்தின் கொழுமையை சாப்பிடுவீர்கள். எகிப்து தேசத்தில் உள்ள எல்லா நன்மையும் உங்களுக்கு கொடுத்துருவேன். அவங்க அப்பா ஃபேமிலி, நம்ம யோசேப்புடைய அப்பா குடும்பத்தை பார்த்து நம்ம யோசேப்பு பேசுகிறாங்க. 10 அண்ணன்கிட்டையும் சொல்கிறாங்க, தம்பிக்கிட்டையும் சொல்கிறாங்க, எல்லா எகிப்தில் உள்ள எல்லா நன்மையும் உங்களுக்கே கொடுத்துருவேன், கொழுமையெல்லாம் நீங்கள் சாப்பிடுவீங்க, எத்தனை ஹோட்டல் இருக்கோ அத்தனை ஹோட்டலுக்கும் கூட்டிகிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்றேன், கொழுமையை சாப்பிடுவீர்கள். எப்படிங்க அது யோசேப்பு சொல்கிறான்? யோசேப்பு கையில் தான் எகிப்து நாடே இருந்துச்சு. தேவன் எகிப்து நாட்டை யோசேப்பின் கையில் கொடுத்துட்டாரு. அதனால யோசேப்பு சொன்னான் அவங்க குடும்பத்தை பார்த்து, நான் எல்லா நன்மையும் உங்களுக்கே கொடுத்துட்றேன் அப்படின்னு. பாருங்களேன், இப்போ நம்ம தேவன் நம்மளை பார்த்து சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? உங்களுக்கு நன்மையும் உண்டாயிருக்கும், பாக்கியமும் உண்டாயிருக்கும். இப்போ நம்ம தேவன் என்ன இல்லாதப்பட்டவராங்க? ஒன்றுமே இல்லாதவரா? இந்த பூமியின் சொந்தக்காரரு அவர் தான், இந்த பரலோகத்தின் சொந்தக்காரரு அவர் தான். உங்களை பார்த்து சொல்கிறாரு, நான் நன்மையை தருவேன்னு சொல்கிறாரு, பாக்கியத்தை தருவேன்னு சொல்கிறாரு. நம்புங்க. யோசேப்பாலேயே அவங்க அண்ணன்களுக்கு நன்மை செய்ய முடிஞ்சிச்சு. அவனால் செய்ய முடிஞ்சிச்சுன்னா நம்ம தேவனால் எவ்ரிடே உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நன்மை கொடுக்க முடியாதா? அவதான் இந்த பூமியின் சொந்தக்காரர். ஒரே ஒரு நாடுங்க, எகிப்து நாடு மட்டும்தான் யோசேப்பு கையில இருந்துச்சு. அவனே அவங்க அண்ணன்களுக்கு அவ்வளோ நன்மை செய்தான். நம்ம தேவன் கையில என்னெல்லாம் இருக்கு பாருங்களேன். இந்த பூமியே இருக்குது, இந்த பரலோகமே அவர் கையில இருக்கு. அப்போ உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் எவ்வளோ நன்மை செய்வாருன்னு நீங்க யோசித்து பாருங்க. உங்களுடைய கையை வச்சு நீங்க எது செய்தாலும் அதுல ஒரு வெற்றி வரும், நன்மை வரும். தேவன் அப்படிதான் உங்களை ஆசீர்வச்சிருக்காரு. அவரை நம்புங்க, சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நன்மையும் பாக்கியமும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போறீங்க. உங்க பிள்ளைங்க கை வச்சு என்ன செய்தாலும் அதுல வெற்றி வரும், ஆசீர்வாதம் வரும். நன்றி அப்பா. இனிமே அவங்க கையை பார்த்து அவங்க இனிமே வாழ வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களே ஆசீர்வச்சிடுறீங்க. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். உங்க பிள்ளைங்க ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும், எல்லா பலவீனங்களும், கேன்சர் போன்ற வியாதிகளும், மரண படுக்கைகளும், பரம்பரை வியாதிகளும் சரியாகுவதாக. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நரகத்துல தள்ளிடுவீங்க. தீ எரிக்கிற இடத்துல அப்படி போய் வாழ்றது. பரலோகத்துக்கு வர்றதுக்கு ஆசைப்படுறோம், பரலோகத்துக்கே அனுப்பிடுங்க. அடிச்சு உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கே அனுப்பிடுங்கப்பா.
தீ எரிகிற இடத்துல எங்களை தள்ளிடாதீங்க. ஏதாவது கழுவப்படாத பாவம் இருந்தால் உங்கள் திரு ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்பிடுங்க. எந்த ஒரு இமை பொழுது நீங்கள் வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு இமை பொழுதுல உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு எங்களுக்கு கொடுக்கப்படும். அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்தில் உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை இழந்துடக்கூடாதுப்பா. பரிசுத்தமாக வாழ்றது ஒரு மனிதனால் கூடாது. அதற்கு கூட உங்கள் உதவி கேட்டு தான் வந்திருக்கோம் சாமி. உமக்கு நன்றி அப்பா. பா, 7 வருடம் ஆந்தி கிறிஸ்து ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்க. பிசாசு நடத்தும் ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்க சாமி. 3வது தடவை கூட இந்த பூமிக்கு வந்து ஆட்சி செய்வீங்க. 1000 வருடம் ஆட்சி செய்வீங்க, தங்குவீங்க இங்கேயே. பா, அந்த நல்ல ஆட்சியை நாங்கள் பார்க்க ஆசைப்படுறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடு. இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.